வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நாட்டிங்ஹாம் அப்படிங்கிற ஊருக்கு இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். இதில் யூனிவர்சிட்டியில் வந்து நம்ம வந்து பார்க்க வந்திருக்கோம். யூனிவர்சிட்டியில் இன்றைக்கி ஓப்பன் டே. யூகேயில் நம்ம ஊரில் வந்து 12th standard இருக்கிற மாதிரி யூகேயில் இயர் 13 வரைக்கும் ஸ்கூலில் படிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் யூனிவர்சிட்டிக்கு போக போகிறோம். ஸோ 12th year முடிஞ்ச உடனே அந்த மார்க் வச்சு நம்ம என்ன இப்போ மேலே படிக்கணும்னு நினைக்கிறோமோ அதுக்கு என்ட்ரன்ஸு, சில கோர்ஸ்க்கெலாம் என்ட்ரன்ஸ் இருக்குது, அதுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதணும். சிலதெல்லாம் வந்து ஸ்கூல் குவாலிஃபிகேஷன் வச்சு நமக்கு சிலதுக்கெல்லாம் நமக்கு அட்மிஷன் கிடைக்கும். ஸோ அந்த க்ரைட்டீரியா நம்ம பார்த்துக்கணும். அப்புறம் நம்ம போய் யூனிவர்சிட்டிஸ்க்கெலாம் நம்ம எந்த யூனிவர்சிட்டியில் ஜாயின் பண்ணலாம், நமக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு அதை நமக்கு முதல்ல டிசிஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஓப்பன் டே வைக்கிறாங்க எல்லா யூனிவர்சிட்டிலேயும். சாட்டர்டேஸில் இருக்கும் மோஸ்ட்லி. ஸோ நம்ம அதுக்கு புக் பண்ணிவிட்டு நம்ம போய் அந்த யூனிவர்சிட்டியில் அவங்களோட கரிக்குலம் எப்படி இருக்குது, அது எப்படி அவங்களுடைய பாடத்திட்டங்கள் அதை நமக்கு அவங்க ஒரு பெரிய ஹாலில் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. நம்ம அந்த லெக்சர் கேட்கலாம். அந்த யூனிவர்சிட்டி, அதில் தங்குகிற இடங்கள், ஹாஸ்டல், எல்லா ஃபெசிலிட்டிஸையும் நம்ம நல்லா பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம டெசிஷன் எடுக்கலாம். இங்கே அக்டோபர் நவம்பரில் அப்ளை பண்ணி அட்மிஷன் வாங்கிக்கணும். அடுத்த வருஷம் 2026 படிக்கிறதுக்கு நம்ம இப்போவே இதெல்லாம் பண்ணணும். அதுதான் இந்த ஊரோட பழக்கமாக. ஸோ நம்ம இப்போ அந்த காலேஜில் எல்லாம் பார்த்துட்டு வந்தோம். இப்போ அடுத்ததாக நம்ம லெஸ்டருங்கிற ஊரில் அங்கேயும் வந்து இதே மாதிரி யூனிவர்சிட்டி பார்க்க வந்திருக்கோம். இந்த யூனிவர்சிட்டி லெக்சர் நடக்கிற இடத்துல வந்து பேரண்ட்ஸ் மாதிரி கிராண்ட் பேரண்ட்ஸும் இங்கே அலௌடு. ஸோ நம்ம ஃபேமிலியாகவே இங்கே வந்து எல்லாத்தையும் பார்க்குறோம். ரொம்ப பெருமையாக இருந்தது அதெல்லாம் பார்க்கும்போது. நம்ம ஒரு காலத்தில் காலேஜில் படித்தோம், நம்ம பசங்க படித்தாங்க. இப்போ கிராண்ட் கிட்ஸ் படிக்கும்போதும் நம்ம வந்து இதெல்லாம் பார்க்குறோம் அப்படிங்கிறது ஒரு பிளெஸ்ஸிங் தான் நம்மளுக்கு. ஸோ நம்ம இந்த ஊர் வந்து ரொம்ப அருமையான ஊராக இருக்குது லெஸ்டர். இன்றைக்கி வெதர் வேறு ரொம்ப நல்லா இருந்தது. இந்த ஊர் வந்து மினி டெல்லின்னே சொல்லலாம். எங்கே பார்த்தாலும் கோவில், நல்ல நகை கடைகள், நல்ல ஈட்ரிஸ், நல்ல நிறைய இந்தியன் ரெஸ்டாரண்ட்ஸ். தெருவுலேயே அவங்க வந்து நம்ம ஊர் பாஷையெல்லாம் குஜராத்திலேயோ பஞ்சாபிலேயோ ஹிந்திலேயோ பேசிட்டு போகிறாங்க. நம்ம ஊர் ட்ரெஸ்ஸே போட்டிருக்காங்க. வெதரும் ரொம்ப நல்லா இருந்ததுனால இன்னுமே நமக்கு நிறைய இடங்கள் பார்க்க முடிஞ்சுது. எல்லா கோவிலும் பார்த்துட்டு யூனிவர்சிட்டியும் பார்த்துட்டு இப்போ அக்ஷர்தாம் வந்திருக்கோம். Hope you enjoy this video. Thank you so.